ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு ஒன்று எழுதுறாரு. அது இன்னைக்கு உலக புகழ்பெற்ற நூல், அது எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு எங்க அப்பா சொல்றாங்க, நம்மாழ்வார் சொல்றாங்க. இதுல என்னன்னு கவனிச்சீங்கன்னா, அந்த மாசானுவ புக்கா கோடைய அப்ப இந்த குட்டை பயிரை போடுறான். 5008 5060 ஒன்னும் சரி வரல, நிலத்துல எதுவும் விளைய மாட்டேங்குது. அந்த இரண்டாம் உலக போர்ல வெடிக்காத வெடிவுப்புகளை ரசாயன உரங்களை தூக்கி நம்ம தலையில கட்டுறான். வாட்டம்பாஸ் 60 20 பொட்டாசியம் சல்பட்டுன்ட்டு கொண்டாந்து போட்டான், எல்லாம் நாசமா போச்சு. இப்ப இந்த நிலம் விளையில இவன் படிச்சுக்கிட்டு இருந்தேன் பாக்குறான், என்னடா ஒண்ணுது சரிப்படலையே அப்படின்னு. உடனே வந்து இந்த குட்டப்பயிரை தூக்கி தூர போடுறான். பாரம்பரிய நெல் வகையை கொண்டு வர்றான். நிலத்தை உழுது உழுது நல்லா ஆறப்படுறான். இலை தழை எல்லாத்தையும் உள்ள போட்டு மக்க விட்டு இயற்கை உரத்திற்கு தயார் செய்யறாரு. அந்த நிலத்தை தயார் செஞ்சுட்டு ஒரு 6 மாச காலம் கழிச்சு ஒரு தேக்கரண்டி மண்ணை எடுத்து ஆய்வுக்கு அனுப்புறாரு. 10 லட்சம் நுண்ணுயிரிகள், பூஞ்சை, காளான், பாக்டீரியாக்கள் இருக்குது 10 லட்சத்துக்கு மேல. அது என்ன சொல்றாங்க, ஒரு நல்ல நிலத்துல 100 கோடி பாக்டீரியாக்கள் இருக்கணுங்கிறான். இந்த காளான், பூஞ்சை, இந்த பாக்டீரியாக்கள் தான் நாம நிலத்துக்கு என்ன பண்ணுது, நாம குடுக்கிற தண்ணீர், பயிருக்கு பாய்ச்சுற தண்ணீரையே அந்த பயிருக்கு உணவா மாற்றி கொடுக்குது. இதை நல்லா கவனிச்சுக்கணும்.